ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிவபெருமானின் தத்துவங்களில் ஒன்றான நீலகண்டர். அப்போது அவருடைய தொண்டை பகுதி நீளமாக இருக்கிறதுக்கும் உடல் பாகங்களும் நீளமாக இருக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அப்போது சர்வேஸ்வரர் அப்படின்ற பதிவை முன்னாடி போட்டிருந்தேன். அதன்படி சர்ப்பம் ஆனது நம்ம உடல் மூலாதாரத்திலிருந்து சஹஸ்திரார சக்கரம் வரைக்கும் மேலேம்பி வருதுன்னும், அது ஒரு சர்ப்பம் அல்ல பல சர்ப்பமானது இருக்குது அப்படின்றதும் சொல்லியிருந்தேன் இல்லையா? சரி, அதை தவிர்த்து சர்ப்பத்தின் ஆற்றல், சர்ப்பத்தின் மொத்த ஒற்றுமையும் இந்த குண்டலி சக்திக்கு இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒன்றான சர்ப்பம்னா விஷத்தை கக்கக்கூடிய தன்மை இருக்குது இல்லையா? அதே போல தான் மூலாதாரத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி சோர்ஸ் குண்டலினி சக்தி ஆனது முழு விஷத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். அதாவது விஷத்தன்மையில் தான் அது வெளிப்படும். சஹஸ்திரார் சக்கரத்தில் முதல் முறையாக வந்து அது தன்னுடைய விஷத்தை தான் கக்கும். நான் இதெல்லாம் நான் என்னுடைய தியானம் செய்யும்போது எனக்கு ஏற்பட்ட நிலைகளை நான் எழுதி வரைஞ்சி வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் நடு நடுவில் இதில் அப்லோட் பண்ணுறேன், அதில் பார்த்துக்குங்க. அப்போது அந்த விஷத்தை பாத்திரத்தில், அதாவது அங்கே ஒரு சுழற்சி ஏற்படும், அங்கே ஒரு மாற்றங்களானது நிகழுது. அதை தவிர்த்தும் பலவிதமான பொருட்களும் அதில் விழுந்துகிட்டே இருக்குது அப்படின்றதையும் நான் பார்த்தேன். ஸோ அதன் தொடர்ச்சியாக அந்த சர்ப்பமானது வெளிப்படுத்திய அந்த ஒரு ஆழகால விஷமானது சுத்திகரிக்கப்பட்டு அப்போ அங்கேருந்து நம்ம தொண்டை பகுதிக்கு வரும்போது அது ஒரு அது வரைக்கும் ஃபுல் ஃபோர்ஸாக வந்த அந்த விஷத்தன்மையானது ஃபில்டர் ஆகி தன் தொண்டை பகுதியிலேருந்து இறங்கும்போது டாட் டாட்டாக தான் இறங்குது. தூர்ப்பு துவர்ப்பு சுவை கொண்ட அந்த விஷத்தன்மையானது நம் உடலில் இறங்கும்போது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியானது வெளிப்படுது. எனர்ஜியானது ரொம்ப எனர்ஜி கிடைக்குது. சாப்பிடாத 3 நாள் இருந்தாலும் சரி, 10 நாள் இருந்தாலும் சரி, ஒன்றுமே ஆகாது. உடம்பு அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அப்போது இந்த வாசியை செய்யும்போது, வாசியை நம்ம தட்டும்போது செய்கிறவங்களுக்கு தெரியும், அந்த விஷத்தன்மையும் வெளிப்படுது அதிகமாக. இங்கே ப்ராசஸும் சீக்கிரம் ஆகுது. நம்மளுக்கு அந்த சொட்டு சொட்டாக அந்த விஷமானது ப்ராசஸ் ஆகி அமிர்தமாக அதிகமாக நம்மளுக்கு உடலில் பாய ஆரம்பிக்குது. அப்போ இது வந்து இது எல்லாருக்குமே நடக்குது, டெய்லி நடக்குது. இது வந்து ரொம்ப சொற்பமான அளவில், கம்மியான அளவில் வந்து நார்மலான மனுஷங்களுக்கு கிடைக்கும். தியானம் செய்ய எல்லாருக்கும் வந்து அது அதிகமான அளவில் கிடைக்கிறதுனால ஒரு புதுவிதமான எனர்ஜி நம்மளை உடம்புல விழிப்படையாத பல பகுதிகளை வந்து விழிப்படைய வைக்குது. அப்போது நீலகண்டர் அப்படின்றதுக்கு என்ன காரணம்னா, அந்த விஷத்தன்மையானது தலைப்பகுதியிலேருந்து தொண்டை பகுதி வரையும் தான் வரும். அதுக்கு மேலே வந்து அது வராது. வரக்கூடியது அதுக்கு மேலே வரக்கூடியது அமிர்தம் மட்டுமே. அந்த அமிர்தமும் கொஞ்சம் விஷத்தன்மை உடையது தான். ஆனால் அதனால் அந்த இடத்துலேருந்தும் நம்மளுக்கு பாதி பாதிப்பும் இருக்குது. இருந்தாலும் மேக்சிமம் தொண்டை பகுதியோடு நின்றுதுன்றதுனால தான் நீலகண்டேஸ்வரர் அப்படின்னு சொன்னாங்க. நன்றி.